மிகப்பெரிய இயக்குனரான Bharathiraja அவர்களோட மகன் manoj இன்னைக்கு வந்து இறந்துட்டாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஷாக்கிங்கான நியூஸாக தான் இருந்திருக்கும். இவர் நடித்த அந்த தொட்டு தொட்டு நினைது தாஜ்மஹால் அந்த படம் வந்து நைன்டிஸ் கிட்ஸ் யாராலையுமே மறக்க முடியாத ஒரு நினைவாக தான் இருந்திருக்கும். இப்போ கூட எங்கள் நம்ம எல்லாருக்குமே அந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு ஞாபகம் வரும். அந்த படத்தில் அந்த சாங் பயங்கர ஹிட் ஆகிருக்கு. ஸோ நாற்பத்தி எட்டே வயசான இவங்க இன்றைக்கி இயற்கை எழுதியிருக்காங்க, மாரடைப்பால் இறந்துருக்காங்க. ஸோ அவங்களோட குடும்பத்துக்கு நம்ம எல்லாரோட சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் நடிகர் manoj அவர்களோட இறப்பு செய்தியை கேட்டு அவருடைய ரசிகர்கள் பலரும் ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. manoj அவர்களோட ஆத்மா சாந்தி அடைய இறைவன்கிட்ட நம்மளும் வேண்டிக்கலாம் மக்களே. Rest in peace Manoj sir.